ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்து அவங்களுக்கு அட்மிஷன் கொடுத்து அவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு டிகிரி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வேலையும் வாங்க அரசு எப்போதும் வந்து இது மாதிரியான இருக்கிற விஷயங்கள் ஹார்ஸ்டல் நடவடிக்கை அதில் வந்து சார் ரெடியாக தான் எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு

ஒரு குதிரி இயக்குநர் பணியாற்றணும் அப்படின்னா உங்களுக்கான அந்த என்னென்ன தேவைகள் வந்து ஒரு ஒரு குறைந்தபட்ச அளவுல தான் அந்த அந்த இது இருக்கும் அவர்களுக்கு ஒரு இயக்குனர் இலக்கியங்கள் படிச்சிருக்கணும் சரியாக சொல்ல வருதா எழுத்து நல்லா இருக்கா இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும் இதுல வந்து நீங்க உங்களுடைய எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸோ அல்லது சோஷியல் ஸ்டேட்டஸோ வந்து அதை தீர்மானிக்கிற இடத்துல பெருசாக இல்லாமல் இருக்கும் அப்புறம் நீங்க யாரா இருந்தாலும் ஒரு ஒரு டேரக்டர்கிட்ட வேலை செய்யும்போது ஒரு ஸ்டைஃபண்ட் மாதிரி ஒரு பணம் அது பெரிய பணம் அல்லது அவங்க நிறைய நல்ல பணம் கொடுத்தாங்க கொடுத்தாங்களா இல்லையாங்கிறது பாயிண்ட் இல்லை ஆனால் நான் சினிமாவை கற்றுக்கிறதுக்கு யாரும் ஒருத்தர் என்னை கூட சேர்த்து குறைந்தபட்சம் வந்து ஒரு ஒரு பஸ்ஸில் வந்துக்கோ அல்லது பைக்கில் வந்து போனால் பெட்ரோல் கொடுக்கறதுக்கோ பணத்தை கொடுத்து நான் கத்துக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாக அவங்களுக்கு வேலை செய்கிறது மூலமாக சினிமா கத்துக்கிறதுக்கான சூழல் இருந்து அதுக்கப்புறம் என்ன பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு வரும்போது அது அந்த அந்த சம்பளம் அதிகமாகுது சம்பளம் அதிகமாகும் போது என்ன ஆகணும்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட காலாக அப்புறம் நிறைய பணம் வச்சிருக்கவங்க அங்கே சென்று படிக்க முடியும் அப்போது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு இந்த சினிமாவை அகாடமிக்காக தந்துக்கிறதுக்கான ஸ்பேஸ் இல்லாமல் போயிடும்ன்ற தாட் எனக்கு ரொம்ப நாளாகட்டே இருந்தது ஃபாதர் ராஜநாயகன் மூட அடிக்கடி பேசுகிறாங்க அப்போது ஒரு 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 இனிஷியலாக என்ன பேசணும்னா நம்ம ஏன் வந்து ஒரு ஆன்லைனில் ஒரு ஃபிரீ ஃபார் ஃபிலிம் ஸ்கூல் மாதிரி ஒன்று நடத்த நடத்தக்கூடாது கூட அது டிஸ்கஷன் அப்போது அனுஷப் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணோம் அது ஒரு ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடியே அதுக்கப்புறம் வந்து அரௌண்ட் கோவிட் வரதுக்கு கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா ஆன்லைனாக இருக்கும்போது ஆன்லைன் கிளாஸஸ்னா ரெண்டு விஷயங்கள் நடக்கும் சீரியஸ்னஸ் இருக்காது இன்னும் நம்மளால சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியாது ஸோ கன்வென்ஷனல் கிளாஸ் ரூம்

அவங்களுடைய சோஷியல் எக்கனாமிக் ஸ்டேட்டஸை இவாலுவேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் சேர்த்துக்கிறோம் அதாவது அவங்க ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸா இருக்காங்களா அண்டு சோஷியலி பேக்வர்டு ஸ்டேட்டஸ் இருக்காங்களா இதெல்லாம் செக் பண்ணி தான் நம்ம அவங்களை எல்லாருமே செலக்ட் பண்ணி வீட்டுக்கு போய் அது எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ இன்டர்வியூ வச்சு அப்போ இந்த நேரத்தில் வந்து நான் வந்து வெற்றி அவர் வந்து அந்த அந்த நேரத்துல நாங்க இந்த இனிஷியேட்டிவ் எடுத்தப்போ நான் வந்து இடம் தரேன் நாங்க எங்களுடைய அந்த ஐஏஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற ஒரு ஒரு பிளாக் வந்து நான் ஐஏஎஸ்சிக்காக ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி அவர் இனிஷியேட்டிவ் எடுத்தாரு அவர் மூலமா தான் அவர் தான் வந்து கணேசருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்ட்ரடியூஸ்னா இந்த இது சம்பந்தமாக பேசுறதுக்கு முதல்ல பேசி அப்போ ஐஏஎஸ்சியை பற்றி அவர் சொன்ன உடனே அவர் சொன்னது என்னன்னா எதுவாக இருந்தாலும்

அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து இன்னும் மோல்ட் பண்ணுறதுக்கும் இன்னும் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்குமான இன்றைய சமூக அரசியல் சூழலில் ஊடகங்களை என்னவா கையாளம்ன்ற புரிதலை அவங்களுக்கு இன்னும் ஏற்படுத்த முடியுன்ற ஒரு எண்ணம் இருந்ததால் இதை இம்மிடியேட்டாக நம்ம செய்யணும்னு ஆசைப்பட்டோம் ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு பிஎஸ்சி கோர்ஸ் ஆண்டுகள் அதுக்கப்புறம் எம்எஸ்சி கோர்ஸ் அண்ட் தென் ஒரு பிஜி பெற்றுக்குறோம் இது மூணுமே வந்து பண்ணுறதுன்னு பிளான் பண்ணியிருக்கோம் இந்த ஏதாவது வந்து பிஎஸ்சி கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஐஏஎஸ்சியில் சார் மென்ஷன் பண்ண மாதிரி இந்த எல்லாம் எடுத்து அவங்களுக்கு கட்டணம் இல்லாமல் பயிற்சி கொடுக்குறோம் இந்த ஹோப்ஸ் தட் பொசிஷன் டு இன்ஃப்ளூயன்ஸ் த வேர்ல்ட் டு பி அ பெட்டர் பிளேஸ் எங்களுடைய த்ரூ ஸ்க்ரீன்ஸ் சோஷியல் ஈக்விட்டி அப்படின்றது தான் ஐஏஎஸ் மோட்டர் அதுக்காக தான் ஒர்க் பண்ணுறோம் அப்புறம் ஸ்க்ரீன் அப்படின்னா வந்து இன்னைக்கு இஸ் நாட் ஜஸ்ட் சினிமா ஸ்கிரீன் எல்லாமே வந்து இன்னைக்கு ஸ்க்ரீன் தான் மோஸ்ட் ஆஃப் டைம் நம்ம வந்து மொபைல் ஃபோனில் தான் யூடியூபர்ஸ் ஆகிறதும் இன்னைக்கு வந்து ஈக்வலி இம்பார்ட்டன்ட் சமூகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு ரோலாக இருக்குது நம்ம மீன் கிரியேட்டர்ஸ் உட்பட அத்தனையுமே வந்து சமூகத்தோடையும் நம்ம வாழ்க்கையோடையும் அரசு சம்மந்தப்பட்டவர்களாக இருக்கு இதில் ஏதோ ஒரு ஒரு இடத்தில் ஐஐசி மாணவர்கள் வருங்காலங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி சமூகத்துக்குள்ள ஒரு குறைந்தபட்ச விவாதங்களை ஏற்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய இந்த தேசிய விருது மற்ற இயக்குனர் வெற்றி மாறே இங்கே இயநிலே இங்கே வரவேற்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் அதே போல திரளாக வருகை தந்திருக்க உங்களையும் அன்போடு வரவேற்கிறேன் முன்னாடி குறிப்பிட்டது போல இன்றைய ஒரு தினம் மறக்க முடியாத தினமாக அமைந்திருக்கிறது நிறைய தேசிய விருதுகளை பெற்ற இயக்குனர் வெயில்ஸ் பல்கலைக்கழக போது அகடமிக் பார்ட்னராக ஒப்பந்தத்திலே கைவிட்டிருக்கிறோம் உங்களுக்கெல்லாம் அவருடைய அவரை நல்ல ஒரு இயக்குனராக தெரியும் அவருக்கு இன்னொரு முகமும் இருக்கிறது அவர் இயற்கை விவசாயத்திலே மிகவும் ஆர்வம் கொண்டுள்ளார் கிட்டத்தட்டோர்களை வாங்கி விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார் அவர் விவசாயத்தில் மட்டும் ஈடுபாடு இல்லாமல் குக்கிராமங்களிலிருந்து சினிமா துறைக்கு வர வேண்டும் என்று அவரோடு வசதி இல்லாத பின்தங்கிய மாணவர்களை அந்த குடும்பத்திலே முதல் முறையாக டிகிரி வாங்க வாங்க வேண்டும் என்ற முதல் மாணவர்களை அவர் வரவைத்து அவர்களுக்கு தங்குவதற்கு இடம் அளித்து உணவு அளித்து இலவசமான பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய ஐஎஃப்ஐசி பன்னாட்டு பண்பாட்டு மையத்தில் எனக்கு அது நீண்ட நாள் கழித்து அவரை வேறு ஒரு நிகழ்வுலே பார்க்கும்போது அதை குறிப்பிட்டார் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது ஒரே ஒரு பைசா கூட வாங்காமல் மாணவர்களுக்கு படிப்பு இந்த சினிமா துறை சார்ந்த படிப்பை அவர் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார் அதற்காக அவர் ஒரு டீம்யே ஆர்கனைஸ் பண்ணி அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு என்னை அழைத்தால் நான் அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு சென்ற தான் அதை அனைத்தையும் தெரிந்து கொண்டேன் புரிந்து கொண்டேன் அவரை பாராட்டினேன் எப்படி உங்களுக்கு இந்த இதெல்லாம் வந்து செஞ்சு கேட்டேன் இல்லை எனக்கு ரொம்ப நாளாக ஆசை அதை வந்து நிறைவேற்றுவதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னார் உடனே ஏன் நீங்கள் வந்து அதை டிப்ளமாவாக பண்ணிகிட்டு இருக்கீங்க ஏன் வந்து ஒரு டிகிரியாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் அதுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அதை டிகிரியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாரு இப்போ நாங்கள் கையெழுத்திட்டது வந்து அந்த மாணவர்கள் மூன்று வருடம் சினிமா துறையை சார்ந்த சப்ஜெக்டை படிச்சு அவங்களுக்கு டிகிரிக்கான ஒரு கையெழுத்து அது மட்டும் இல்லாமல் அதே மாணவர்களாக இருக்கலாம் அல்லது வேறு மாணவர்கள் ஒரு வருடம் பிஜிடிசிஏ அதுவும் சினிமாப்பட்டு பிஜி கோர்ஸ் அப்புறம் எம்எஸ்சி இரண்டு வருடம் இந்த மூன்று கோர்ஸுக்கும் இப்போது கையெழுத்து போட்டு அகடமிக் பார்ட்னராக வேல்ஸ் பல்கலைக்கழகம் அவருடைய பன்னாட்டு மையமும் இணைந்து இப்போ வர ஸ்டூடெண்ட்ஸ்ல அது வந்து எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாலும் அதே அவர் அதே மாதிரி அவர் ஒர்க் ஷாப் நடக்கும் இங்க வந்து அவங்க ட்ரைனிங் நாங்கள் ஆல்ரெடி பிஸ்காம் நடத்திட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள் அதுக்குண்டான சினிமா துறைக்கு சார்ந்த எல்லா வசதிகளும் இங்கே வச்சிருக்கோம் அந்த மாணவர்கள்லாம் வந்து இங்கே பயிற்சி எடுத்துக்கிறதாம் அதே போல சாரம் வந்து இங்கே எங்களுடைய மாணவர்களுக்கும் அவங்க மாணவர்களுக்கும் சேர்த்து பாடங்களை தயாராக இருக்கிறார் அது மட்டும் இல்லாமல் அவருடைய குரூப்பும் இங்கே வந்து இட்ஸ் ஒரு டைம் கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி அவங்க வந்து அவங்க இதை யூஸ் பண்ணிப்பாங்க நம்ம வந்து அவங்க இதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பேசி ஒப்பந்திருக்கிறோம் ஸோ முறையாக இயற்கை வெற்றி மாகனங்களோட அவர்களுடைய பன்னாட்டு மையத்தினுடைய இதோட வேல்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து இந்த சேவை செய்ய இருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது அதை இந்த நேரத்தில் உங்களிடத்திலே தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சியாக இல்லை இப்போ ஐஎஃப்சி வந்து எந்த பணமும் வாங்காமல் பண்ணுறோம்

இந்த பொருளாதார நிதி அப்படி இந்த அட்மிஷன் எத்தனை ವರ್ಷத்துக்கு எத்தனை பேட்ச் பண்ணப்போறோம் இல்ல இது இது வந்து இந்த இந்த வருஷம் இந்த போட்டுட்டு எப்படி போகுது எவ்வளவு ஸ்டூடண்ட்ஸ் வராங்கன்னு வருஷம் வருஷம் இது தொடர்ந்து இருக்கும் நம்ம எல்லாருமே இல்ல அந்த இது இது வந்து ஐஎஸ் படிக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் கல்வி அவர்களுக்கு மதிய உணவு இலவசம்தான் அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துறது கட்டணம் இல்லாமல் ப்ராசஸ்ல வந்து அவர் வந்து அவருடைய சமூக பொருளாதார மற்ற பிற காரணிகளும் களத்தில் எடுத்துக்கிட்டு தான் நாங்க

we have we will have exchange programs of we will we will be conducting uh, programs including both the students. हाँ मतलब इंड एमओयू इस for ILS. 3, 3. ILS. for iit three. आह इस आईएएलसी. students for glad in इमारत को post के समिति so we can update इंटरव्यू में ऑनलाइन से पढ़ा देते हैं आधिकारिक आह तो हम but देखिए सर्टिफिकेट विल बी to provide to university बाई.

நம்மளுடைய வாழ்க்கை நம்ம கண்டுபாட்டு எதுக்கும் வந்து நாம எதையுமே வந்து நம்மளை இன்ஃபுளு பண்றதுக்கு அனுமதி நான் வந்து அதை பண்ணேன் அண்ட் எந்த விதமான அடிக்ஷனும் வந்து நமக்கு நல்லது அதை நாம கண்டிப்பா வந்து அப்படியே அடிக்டா இருந்தோம்னா அதை கடற்கறதுக்கான முயற்சிகளை

ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்திருந்தாங்களோ நாங்கள் அட்மிஷன் கொடுக்குறோம் ஏன்னா அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் எடுத்தவங்களுக்கு எந்த யூனிவர்சிட்டியுமே அட்மிஷன் கிடைக்காது அவங்களுக்கு அட்மிஷன் கிடைக்காதுன்னு போது அவங்க வந்து இந்த மாதிரி படக்கிறதுக்கெல்லாம் அவங்க தள்ளப்படுறாங்க ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸிங்க கொடுத்து அவங்களுக்கு அட்மிஷன் கொடுத்து அவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு டிகிரி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வேலையும் வாங்கி ஸோ எங்களால் முடிஞ்ச

यूज़ का साल रहता है तो तो प्रोग्राम बढ़ाना है आज तेरा तो कई पुरे यार वो पढ़ा करते होंगे ना सीनियर पढ़ाते होंगे ना हमारे यहाँ पे लेकिन हमारे तो एक एक तक पढ़ाना ही है तो ये बोल रहा घर पे होते हैं साल पूर्णाहल करते हो लोग तो बढ़ते साल नहीं जाएंगे आये तुम्हें तो थोड़ा साल रह गया � இந்த இடத்தை வந்து நான் உண்மையே வந்து அவருக்கு ரொம்ப தேங்க் பண்ணணும் ஏன்னா ஜஸ்ட் ஓவர்த்து ஃபோன் இந்த மாதிரி ஒரு இது ஒன்று பண்ணிட்டுருக்கோம் சார் ஐஏஎல்ஏ பண்ணிட்டுருக்கோம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டப்போ இம்மீடியேட்டாக வந்து சரின்னு சொன்னார் ஒரு செகண்ட் கூட ஐசிலேட் பண்ணுவாங்க பண்ணிக்கலாம் சார் ஸோ அது வந்து आई योर सेल्फीस में वीडियो एक शूटिंग होना ही लोग कहाँ अंडी आगरा एक्सपोज़र में तो एक्सपोज़र वेल्डिंग फॉरेन कंट्री खासकर यहाँ पूर्व अदर कंट्री तो औरत जन सेकंड एक्सपोज़र हाँ आदु ये नारीय पॉइंट देते हैं और ये प्रदर्शन लगा नहीं पड़ता हूँ सिक्केपुर लगा देते हैं सिक्केपु